கணபதி பகுதியில் பெப்ஸ் நிறுவனத்தின் கிரேட் ஸ்லீப் ஸ்டோர் துவங்கப்பட்டது விற்பனையை விரிவாக்கும் வகையில் பெப்ஸ் ஸ்லீப் ஸ்டோர் அதிகரிக்க உள்ளதாக பெப்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் உறக்க அனுபவத்தை இனிமையாக்கும் வகையில் ஸ்பிரிங் மேட்டர்ஸ் மற்றும் மெத்தைகள் தயாரிப்பு நிறுவனமான பிரபல பெப்ஸ் நிறுவனம் தனது புதிய தயாரிப்புகளை தொடர்ந்து சந்தையில் அறிமுகப்படுத்தி வருகின்றனர் இந்நிலையில் தனது ரீடெயில் விற்பனையை விரிவுபடுத்தும் விதமாக பெப்ஸ் நிறுவனம் கோவை கணபதி பகுதியில் தனது புதிய பிரத்யேக துவங்கியுள்ளது இதற்கான துவக்க விழாவில் பெப்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் தலைவர் இந்திய புதிய ஸ்டோரை திறந்து வைத்தார் தற்கால நவீன யுகத்திற்கு ஏற்றவாறு சிறப்பான உறக்க அனுபவ மையமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் பெப்ஸ் கிரேட் ஸ்லீப் ஸ்டோரில் இந்த பிராண்டின் சிறந்த தயாரிப்புகளுக்கான ஸ்ப்ரிங் ஃபோம் மற்றும் காயிர் மெத்தைகள் பிரீமியம் தலையணைகள் மெத்தைகளுக்கான பாதுகாப்பு உரைகள் மற்றும் உறக்கத்திற்கு உதவும் துணை பொருட்களின் முழுமையான தொகுப்பை வாடிக்கையாளர்கள் நேரடியாக பார்த்து விளக்கங்கள் பெற்று வாங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது மேலும் வாடிக்கையாளர்களின் சௌகரியம் மற்றும் நவீன வாழ்க்கை முறையை கருத்தில் கொண்டு பெப்ஸ் கம்ஃபர்ட் பெப்ஸ் சுப்ரீம் பெப்ஸ் ரெஸ்டோனிக் மெமரி ஃபோம் என்ற தயாரிப்பு தொகுப்புகளை இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியுள்ளது இவை ஒவ்வொன்றும் மிகச்சிறந்த உடல் ஆதரவு சொகுசு மற்றும் நீண்ட நாட்கள் உழைக்கும் தன்மையுடன் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக பெப்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் துணை தலைவர் சி என் ராஜேஷ் தெரிவித்தார் தற்போது இந்தியா முழுவதும் ஐயாயிரத்திற்கும் மேம்பட்ட மல்டி பிராண்ட் விற்பனையங்கள் மற்றும்

Uh before uh, March thirty first uh thirty-nine district 39 showrooms. Mm -hmm. uh, mm -hmm. uh in the inaugural offer flat twenty-five percent offer ke, five customer ke, uh plus starting range with fifteen triple nine to one point two lakhs worth to range of mattresses er in the bajaj mm -hmm. finance circuit, er it's a no uh EMI offer, er ke, it's a zero percent, absolutely it's a zero percent. Uh uh if you want a great sleep, please visit Pep Showroom. It's starting from 15 triple line. Next to pocketed spring, 18 triple line uh, Memory foam mattresses, pocketed with memory foam mattress, uh, 23 triple line later, pocketed with memory foam uh uh restaurant segment. matter, uh, thirty thousand triple nine the restaurant America, it's a favorite uh, ரெஸ்ட்ரானிக் லைசென்ஸ் நம்ம எடுத்திருக்கிறோம் இட்ஸ் அமெரிக்காஸ் ஃபேவரெட் மேட்டர்ஸ் ரெஸ்ட்ரானிக் லைசென்ஸ் இது வந்து கணபதின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கு இட்ஸ் நியர் டு ஃப்ரோசன் மால் நம்ம மேட்டஸ் வந்து மெலிகேஷன் பண்ணிருக்கேன் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ண பிகாஸ் இ பெலீவ் செவன்ட்டி பெர்சன் ஆஃப் த வேர்ல்டு பாப்புலேஷன் வந்து ஸ்ப்ரிங் மேட்டர்ஸ்லாம் தூங்குறாங்க அந்த நம்ம யூஸ் பண்ணுற ரோமெட்டரியல் வந்து ஹை குவாலிட்டி ரோமேட் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மட்டும்தான் டாட்டா ஸ்டீல் யூஸ் பண்ணி இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தயார் பண்ணுவோம் ஆன்லைன் வந்து நிறைய ஃபோர் மேட்ரஸ் ஃபோர் மேட்ரஸ் ஆக்சுவலி வந்து இட்ஸ் ஃபுல் ஆஃப் கெமிக்கல்ஸ் அது வந்து நிறைய ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுது தான் கொஞ்சம் நேரம் முன்னாடி நான் சொன்னால் நமக்கு அதுக்கும் மேட்ரஸ் ரேஞ்ச் இருக்குது ஸோ இந்த ஃபோ மேட்ரஸ் வந்து நிறைய கெமிக்ஸாக கெமிக்கல்ஸால் ப்ரொடக்ஷன் ஆகும் ஆனால் நம்மளோட ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து இட்ஸ் ஆல் பயோடிகிரேடபிள் மெச்சீரியன் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பயோடிகிரேடபுள் மெச்சீரியன் அது வந்து ஸ்பிரிங்ல தயார் தயார் செய்யுறது அதே மாதிரி அதில் யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் எல்லாம் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி ஃபேப்ரிக் ப்ளஸ் நம்ம இந்த மாதிரி ஆன்லைன் வந்து நீங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாட்டீங்க ஆன்லைன் வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு போட்டோ பார்த்து வாங்குவீங்க அதனாலதான் நாங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மேட்ரஸ் வாங்கணும் உங்களுக்கு வந்து மேட்ரஸ் வந்து யூ ஷூட் ஃபீல் த மேட்ரஸ் பிஃபோர் பையிங் பிஃபோர் செலெக்ஷன் பிகாஸ் ஈச் ஒன் த கம்ஃபர்ட்னா ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் அதனால தான் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ல நாங்கள் பிலீவ் பண்றோம் இந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் எக்ஸ்பீரியன்ஸ் என்று நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இது வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இன் இந்தியா இது வந்து ஒரு இது ஒரு ஒரு நம்மளோட ஒரு கேம்பெயின் இது ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் யூ ஷூட் ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸ் யூ ஷுட் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் பை த மேட்டர்ஸ் நாட் லைக் ஜஸ்ட் ஆன்லைன் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வாங்குறது வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணுறது அதுக்கப்புறம் அந்த மேட்டர்ஸ் எல்லாம் என்ன ஆகுது யாருக்கும் தெரியாது பிடிச்சதுங்களா மேபி மறுபடியும் அதை ரீபேக் பண்ணி மார்க்கெட்லேயே வருது நாங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது இல்லை உங்களுக்கு முன்னாடி மேட்ரஸ் வச்சுருக்கோம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள் வாங்குங்க அது மாதிரி நம்ம இப்போ ராஜேஷ் சொன்னபடி ரெஸ்டானிக்கோட அமெரிக்காஸ் ஃபேவரட் ப்ராண்ட் ரெஸ்டானிக் வேர்ல்டில் ஃபிஃப்த்து லார்ஜஸ்ட் ப்ராண்ட் அவங்களோட டையப் பண்ணியிருக்கோம் நாங்கள் ஸோ அந்த ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் கூட நம்ம நம்ம ப்ராடக்ட் ரேஞ்சில் இருக்குது ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் ரேஞ்ச் அஃபோர்டபிள் லக்ஸரி டு ஹை ப்ரீமியம் வேறு எந்த கம்பெனிலும் கிடையாது வேறு எந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கம்பெனியும் தயார் பண்ண முடியாது ஸோ அந்த ஒரு ரேஞ்சு அதே குவாலிட்டி நாங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கோம் எல்லா மேட்ரஸுக்கும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூஎஸ்பி இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் அஃபோர்டபுள் லக்ஷுரினா அந்த அஃபோர்டபுள் நீங்கள் வந்து அந்த லக்ஸுரி வந்து யூ கேன் பை அட் எ வெரி லோ லெவல் லோ ப்ரைஸ் லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் உங்களுக்கு அஃபோர்டான ஒரு ப்ரைஸ்லேயே நீங்கள் வாங்க முடியும் அதே மாதிரி மெமரி ஃபோம் மெமரி ஃபோம் வந்து இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கு ஸோ நம்மளோட சானிபல் ஆர்டின் வந்து மெமரி ஃபோமில் தான் தயார் செஞ்சிருக்கு இந்த மெமரி ஃபோம் எல்லாம் வந்து பீ மேனுஃபேக்சர் அவர்ஸ் இருக்குது வி ஹாவ் எ வெரி பிக் ஃபோம் ஃபேக்ட்ரி ஸோ அதில் தான் நாங்கள் தயார் பண்ணுறோம் ஸோ எல்லா ரோமெட்டிரியல்ஸ் வந்து நாங்கள் தான் தயார் பண்ணுறோம் ஸோ தட் யூ என்ஷூர் தட் குவாலிட்டி இஸ் வெரி குட் ஸோ ப்ளஸ் ப்ராடக்ட் வந்து எல்லா ப்ராடக்ட் வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம் இந்த லைஃப் வந்து லைஃப் டைம் வந்து டெஸ்ட் பண்ணுறோம் ஸோ நமக்கு வந்து ஒரு ரோலேட்டர் மேட்ரஸ் டெஸ்ட் டெஸ்ட்டு இருக்குது ஃபேக்ட்ரியில் ஒரு லேபார்ட்ரி இருக்குது ஸ்லீப் லாபார்ட்ரி இருக்குது அந்த லேபில் வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த வாரண்டியெல்லாம் டிசைட் பண்ணி கொடுக்குறோம் சரி